அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று இலவசமாக மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சி காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பயிற்சி நடைபெறும். கருமுறை, மூலிகை முறை, கேரளா முறை, குடும்ப முறை, இலங்கை முறை அனைத்து விதமான பயிற்சிகளும் இலவசமாக நடத்தப்படும். அனைத்து விதமான தேவதைகள் உபாசனைகளும் இலவசமாக தரப்படும். உணவு இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால் சிஷ்யர்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அனைத்து சிஷ்யர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் கட்டணம் எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த பயிற்சியில் முக்கியமாக கட்டணம் எதுவும் கிடையாது. எல்லாமே இலவசம்தான். அனைவரும் கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.